இந்த மதரசாவினுடைய கட்டிடம் பத்து ரூபாய் வைத்து ஆரம்பிக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையும் நீங்கள் உதவுனாலையும் இன்றைக்கு மதரசாவினுடைய கட்டடமாக இருக்குது. இன்னும் இந்த மதரசாவுக்கு பெயிண்ட் அடிக்கலை, கழுவறையினுடைய பணியும் அப்படியே நிற்குது. அது இல்லாமல் மதரசாவை சுற்றி காம்பவுண்ட் அமைத்தல் போன்ற பணி இருக்கனால இந்த ரமலானுடைய மாதத்தில் வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு அனைவருமே இதற்கு தாராளமாக கொடுத்து உதவுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸில் மலைக்காற்றை விடவும் அதிகமாக இந்த ரமலானுடைய மாதத்தில் வாரி வழங்கியிருக்கின்றார்கள். இந்த ரமலானுடைய ஒரு நன்மைக்கு எழுபது மடங்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ். அதனால் இந்த வீடியோவை அதிகமான மக்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அதே மாதிரி நீங்களும் இந்த மதர்சாவிற்காக சதக்குத்துல் ஜாரியாவான இந்த நல்ல அமல்ல உங்களுடைய பங்களிப்பையும் சேர்த்து கொடுத்து உதவுங்கள். அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் உங்களுடைய குடும்பத்திலும் அல்லாஹ் பர்க்கத் செய்வானாக.
முடிந்த அளவுக்கு இந்த முபாரக்கான ரம்ஜான் மாதத்தில் தாராளமாக நிதியுதவி வழங்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.